அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Saj Reni Creativities. எப்போ பாரு ஒரே மாதிரி குழம்பு வச்சு ரொம்ப போர் அடிக்குதா? அப்போ இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய் இதே மாதிரி கீரி சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். 2 வெங்காயம் இது மாதிரி வெட்டி போட்டிருக்கேன். 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நான் இது கூடவே மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன் இது கூட சேர்த்துருக்கேன். இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இது நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக 4 முட்டை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு. இதை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இது கூடவே நான் அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம நல்லா இதை வந்து அடித்து எடுத்துக்கலாம். எந்த பாத்திரத்தில் நம்ம வேக வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றி தடவி நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை ஊற்றி வேக வைக்கணும். இது மாதிரி நம்ம மூடி போட்டு வேக வைக்கணும். நீங்கள் குக்கரில் வச்சாலும் குக்கரில் வைக்கலாம், இல்லைன்னா இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சாலும் வேக வைக்கலாம். நான் இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நான் ஊற வச்சுக்கிறேன். நான் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். 4 ஸ்பூன் அளவுக்கு நான் அரைச்ச தேங்காய் சேர்த்துருக்கேன். 1.5 ஸ்பூன் நான் உப்பு சேர்த்துருக்கேன். 1 ஸ்பூன் நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் வந்து குழம்புத்தூள், 1 ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே நான் கரைச்சி வச்சுருக்கிற புளியும் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் உடச்சி இதே மாதிரி சேர்த்துருக்கேன். ஒரு வெங்காயம் நீட்டு வாக்கில் வெட்டி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வேக வச்ச வெட்டலப்பம் வெந்துருச்சான்னு குத்தி பார்க்கலாம். வெந்துருச்சு நல்லா. இதே மாதிரி பீஸ் பீஸாக நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு சட்டியை வச்சு அதுக்கு தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு வெங்காயம் இது மாதிரி நீல வாக்கில் வெட்டி சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ கோல்டன் கலரில் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது கூடவே 2 ஸ்பூன் நான் கறிவிடம் சேர்த்துக்கிறேன். இந்த கறிவிடம் வீட்டிலே எப்படி செய்வதுன்னு நான் வந்து இன்ஷால்லா உங்களுக்கு வந்து வீடியோ அப்டேட் பண்ணுறேன்.
இது கூடவே கொஞ்சம் அரை ஸ்பூன் நான் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். எதுக்கு நான் வந்து மிளகாய் தூள் சேர்க்குறேன்னா தாளிக்கும் போது அப்போ தான் ஆணம் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து இப்போ கூட்டி வச்சுருக்கிற குழம்பை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வேக வச்சுருந்த வட்டலப்பத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு குழம்ப கொதிக்க விடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான வட்டலப்பம் குழம்பு ரெடி. இதே மாதிரி இன்ஷால்லா உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்புறமா வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.